சுருட்டப்பள்ளி சிவன் கோயில், பள்ளிகொண்டேஸ்வரர் கோயில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள தமிழ்நாடு எல்லைக்கு அப்பால் சென்னைக்கும் திருப்பதிக்கும் இடையில் உள்ள சுருட்டப்பள்ளி கிராமத்தில் ஒரு சிவன் கோயிலாகும். 3 நிலை கொண்ட ராஜகோபுரத்தின் எதிரே சுமார் 5 அடி உயர பீடத்தில் 5 அடி உயர நந்தீஸ்வரர் உள்ளனர். இந்த கோயில் திராவிட பாணியில் கட்டப்பட்டுள்ளது. கோயில் பிரம்மாண்டமாக பெரிய பிரகாரங்களுடன் உள்ளது. 3 நிலை கோபுரத்தின் வழியாக நீங்கள் நுழையும் போது பரந்த முற்றத்தை காணலாம். ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் சன்னதிக்கு முன்னால் பலிபீடம், துவஜஸ்தம்பம் மற்றும் ஒரு பெரிய பிரதோஷ மகாநந்தி ஆகியவற்றை காணலாம். உள்பிரகாரத்தின் பிரதான நுழைவாயில் பக்கத்தில் சிறிது இடதுபுறத்தில் உள்ளது. துவார பாலகர்களுக்கு பதிலாக குபேரன் சங்கநிதி மற்றும் குபேரன் பத்மநிதி அவர்களின் மனைவிகளுடன் இருப்பதை காணலாம். மரகதாம்பாளும் நின்ற கோலத்தில் சிம்ம வாகினி என்று அழைக்கப்படுகிறாள். இவள் ஒரு தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறாள். நுழைவாயிலில் இடதுபுறத்தில் சாலக்கிராம விநாயகர் மற்றும் வலதுபுறத்தில் வள்ளி மற்றும் தேவயானையுடன் சுப்பிரமணியர் உள்ளார். அதிகார நந்தி பிரம்மாவுக்கு கீழே தனி சன்னதியில் சண்டிகேஸ்வரரை தரிசிக்கலாம். சப்த கன்னிமார்கள் 7 பேரும் தங்களது வாகனங்களுடன் காட்சி தருகின்றனர். அம்பாள் சன்னதிக்கு வெளியே கற்பக விருட்சமும் இடதுபுறத்தில் காமதேனுவும் உள்ளனர். சன்னதியை சுற்றி நாயன்மார்களின் சிலைகள் உள்ளன. அம்பாள் கௌரியுடன் கூடிய தட்சிணாமூர்த்தி தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இது வேறு எந்த கோயிலிலும் காணப்படாத தனி சிறப்பு. சிவன் உற்சவருக்கு சப்த மாடங்களுக்கு பக்கத்தில் சன்னதி உள்ளது. இந்த சன்னதிக்கு வெளியே நுழைவாயிலில் ஸ்ரீ வேணுகோபால சுவாமியும் வலதுபுறம் அதிகார நந்தியும் உள்ளனர். 5 அடி உயர நந்தீஸ்வரர் காணப்படுகிறார். பள்ளிக்கொண்டேஸ்வரர் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் தான் முதன் முதலில் பிரதோஷ வழிபாடு நடத்தப்பட்டதாகவும் அதன் பிறகே மற்ற சிவ ஆலயங்களில் பிரதோஷ வழிபாடு தொடங்கியதாகவும் ஒரு நம்பிக்கை உள்ளது. இந்த கோயில் விஜயநகர காலத்தின் பிற்பகுதியில் கட்டப்பட்டது. இந்த கோயிலின் தனித்துவ அம்சம் பெருமாள் கோயில்களில் மட்டுமே காணப்படும் ஒரு அம்சமான அனந்த சயன கோலத்தில் பார்வதியின் மடியில் சிவபெருமான் படுத்திருப்பது. இது பஞ்ச பிரம்ம தலங்களில் ஒன்றாகும். சிவபெருமானை லிங்க வடிவில் பார்த்திருப்போம். ஆனால் அவரை பள்ளி கொண்ட பெருமாள் போல சயன கோலத்தில் பார்த்திருக்கிறீர்களா? அத்தகைய அதிசயம் வாய்ந்த கோயில் இதுதான். சயன கோலத்தில் அருளும் பள்ளிக்கொண்டேஸ்வரர் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகலாபுரம் அருகே உள்ள சுருட்டப்பள்ளி எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது.
இந்த ஆலயத்தில் அருளும் பள்ளிகொண்டேஸ்வரர் சர்வ மங்களாம்பிகையின் மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் காட்சி தருகிறார். பரந்தாமனைப் போலவே பரமேஸ்வரன் பள்ளி கொண்ட ஒரே கோயில் இது என்பது சிறப்பாகும். உள்ளே சென்றால் நின்ற கோலத்தில் அன்னை மரகதாம்பிகை சிம்ம வாகனியாக காட்சி தருகிறார். கருவறைக்கு வெளியே அர்த்த மண்டபத்தில் வலது பக்கத்தில் கற்பக விருட்சம், இடது பக்கத்தில் காமதேனு பசு காணப்படுகிறது. ஏகபார திருமூர்த்தி மரகதாம்பிகை சன்னதி முன்பாக சால கிராம கணபதியும் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரும், இடதுபுறம் அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் ஆகிய நாயன்மார்களின் திருவுருவ சிலைகளும் வால்மீகி மகரிஷியின் சிலையும் உள்ளது. அதற்கு அடுத்து ஏகாம்பர திருமூர்த்தி காட்சியளிப்பது அரிய ஒன்றாகும். தான் ஒருவராய் படைத்தல் காத்தல் தொழில் புரிபவராக பிரம்மா விஷ்ணுவை தன்னிடத்தே கொண்ட சிவ வடிவமே ஏகாம்பர திருமூர்த்தி ஆவார். பிரம்மா 4 முகங்களுடன் அன்ன வாகனத்துடனும் சிவன் நந்தியுடனும் விஷ்ணு கருடாழ்வாருடனும் ஒரே கல்லில் மிக அழகாக சிற்பமாக காட்சியளிக்கிறார்கள். வரசித்தி விநாயகர் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். வடக்கு பிரகாரத்தில் சுப்பிரமணியர் தனது இரு தேவியர்களுடன் தென் திசை நோக்கி நின்ற கோலத்தில் அருள்கிறார். தேவர்களுக்கு ஏற்பட்ட வெப்ப நோயை தணிப்பதற்காக சிவன் தனது கையில் அக்னியுடன் 3 தலை, 3 கால்கள், 3 கைகளுடன் எடுத்த அவதாரமே ஜீராகரமூர்த்தி. இந்த சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. பல கோயில்களில் பலவிதமான தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கலாம். ஆனால் இங்கு தட்சிணாமூர்த்தி தனது மனைவியுடன் காட்சி தருகிறார். இது வேறு எந்த கோயிலும் காணப்படாத அற்புதமாகும். இந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் ஞானம், கல்வி, குழந்தை பேறு, திருமண வாக்கியம், மாங்கல்ய வாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் பார்வதி தேவி சர்வமங்களா என்ற திருநாமத்தோடு அருள்கிறாள். ராஜயோகத்தை தரும் ராஜமாதங்கி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு கீழே ஒரு சுரங்கப்பாதை காணப்படுகிறது. இங்கு பிரதோஷ மூர்த்தி வண்ணப்படமாக தனி சன்னதியில் உள்ளார். இந்த சன்னதியின் வெளிப்புறத்தில் வேணுகோபால சுவாமி தனது கரங்களில் புல்லாங்குழலுடன் காட்சி தருகிறார். மற்றொரு பக்கம் வேறெங்கும் காண முடியாத வகையில் நந்தீஸ்வரர் கைகூப்பிய நிலையில் அதிகார நந்தியாக அருள்கிறார். மரகதாம்பிகை சன்னதி அருகில் ராஜராஜேஸ்வரி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அன்னபூரணி ஆகிய தேவிகளின் சிலைகள் உள்ளன. கையில் கிளியுடன் அழகிய வடிவில் ஞானதுர்க்கை காட்சி தருகிறார். இந்த கோயிலில் பிரதோஷ கால வழிபாடு பிரசித்தி பெற்றது. மேலும் திருவாதிரை, மகா சிவராத்திரி, ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு வருடப்பிறப்பு மற்றும் நவராத்திரி தினங்களில் இக்கோயிலில் சிறப்பு பூஜை நடக்கிறது. திருமணம் தடைப்பட்ட ஆண் பெண் மற்றும் குழந்தை பேறு தாமதம் ஆகிய குறைகள் உள்ளவர்கள் தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி சன்னதி முன்பு தங்கள் வயதுக்கு சமமான நெய் தீபம் ஏற்றினால் அவர்களின் தடைகள் நீங்கி திருமணம் நடக்கும் என்று கூறப்படுகிறது.
வால்மீகி அக்கல் ஜங்கரி சுவாமி பாருங்க. சுவாமி சிவன் வந்து சுயம்புலிங்கம். வால்மீகேஸ்வரர் பேரு. வால்மீகி முனி வந்து தவம் பண்ணி பூஜை பண்ணதால வந்து சுவாமி வால்மீகி சுயம்பு காட்சி கொடுத்த லிங்கம் சுயம்பு லிங்கம். ஆலயத்தோட மூலஸ்தானம் வால்மீகேஸ்வரர் தான். இதான் ருத்ரஹோமம், ருத்ராபிஷேகம், பிரதோஷ அபிஷேகம் எல்லாம் அந்த சுவாமிக்கு தான் பண்றது. லிங்கம் தன்னை தானா வந்த லிங்கம். லிங்கத்தை பார்த்தா முக்கோணம் பார்ப்பார். இது வந்து 1344 கட்டப்பட்ட 13th century கோயில் இது. அங்க சிவன் இருக்கா பின்னால, அங்க சிவன் இருக்கா ராமலிங்கேஸ்வரர், அங்க பாருங்க ராமலிங்கேஸ்வரர், ராமனால் பூஜிக்கப்பட்ட லிங்கம் அது. ராமர், லட்சுமணர், சீதா, அனுமான், பரதன் தத்துவம் வழிபட்ட.
கிழக்கு பக்கத்தில் ஒரு சன்னதியில் சீதாதேவி, ராமர், லட்சுமணர் அருள்கின்றனர். அவர்களுக்கு அருகில் பரதன், சத்ருகணன், ஆஞ்சநேயர் உள்ளனர். இதை கடந்து சென்றால் ராமலிங்கேஸ்வரர் பர்வத வர்தினியுடன் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். அருகில் வால்மீகீஸ்வரர் சிலை உள்ளது. இந்திரன் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைய முற்பட்டான். திருமாலின் உதவியோடு தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும் நின்று வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் மந்திர மலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். இருபுறமும் பிடித்து இழுத்ததால் வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. இதைக் கண்டு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் கைலை நாதனான சிவனிடம் தஞ்சமடைந்து அனைவரையும் காக்க வேண்டினர். ஈஸ்வரன் தன் அருகில் இருந்த சுந்தரரை அனுப்பி விஷத்தை திரட்டி எடுத்து வர செய்தார். சுந்தரரும் பாற்கடலில் தோன்றிய மொத்த விஷத்தையும் ஒன்று திரட்டி ஒரு கரு நாவல் பழம் போல செய்து சிவபெருமானிடம் கொடுத்தார். பரமேஸ்வரன் அந்த கொடிய நஞ்சினை வாயில் போட்டு விழுங்கினார். விஷம் உடலுக்குள் இறங்காமல் இருக்க ஈசனின் கண்டத்தை பிடித்தாள் உமாதேவி. இதனால் விஷம் கண்டத்திலேயே நின்றுவிட்டது. அதனால்தான் ஈசனை நீலகண்டன் என்று அழைக்கிறோம். விஷத்தை அருந்திய பின் உமையவளுடன் சிவபெருமான் கைலாயம் புறப்பட்டார். வழியில் அவருக்கு களைப்பு ஏற்பட்டது. இதனால் அவர் ஓரிடத்தில் ஓய்வெடுத்தார். பார்வதி தேவியின் மடியில் தலை வைத்து களைப்பு நீங்க சயனித்தார். இந்த இடமே சுருட்டப்பள்ளி என்று சொல்லப்படுகிறது. பள்ளிக்கொண்டேஸ்வரரை சுற்றி பிருகு முனிவர், பிரம்மா, மகாவிஷ்ணு, மார்க்கண்டேயர், நாரதர், சந்திரன், குபேரன், சூரியன், அகத்தியர், புலஸ்தியர், கௌதமர், தும்புரர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வால்மீகி, தேவேந்திரனோடு விநாயகர், வள்ளி தெய்வானையோடு முருகன் ஆகியோரும் அருள் காட்சி புரிகின்றனர். திருவிழாக்கள்: பிரதோஷம் தவிர சிவராத்திரி, மகா சிவராத்திரி, நவராத்திரி, அக்டோபர் நவம்பர் மாதங்களில் ஐப்பசி அன்னாபிஷேகம், டிசம்பர் ஜனவரிகளில் திருவாதிரை ஆகியவை இங்கு கொண்டாடப்படுகிறது. தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் கோயில் நடை திறந்திருக்கும். அமைவிடம்: சென்னை கோயம்பேடு பஸ் நிலையத்தில் இருந்து புத்தூர் வழியாக செல்லும் அனைத்து பஸ்களும் சுருட்டுப்பள்ளியில் நின்று செல்லும்.
நாம் பஸ்ஸை விட்டு இறங்கினாலே பள்ளிக்கொண்டேஸ்வரர் கோவிலின் கோபுரம் நம்மை வரவேற்கும்.